வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை, விளக்கம் இல்லாத நம்பிக்கை பலன் அளிக்காது. அதாவது நம்பிக்கை என்பது ஒரு காலகட்டத்தில் சிறியோர் முதல் பெரியவர்கள் வரை இருந்து கொண்டிருந்த சமுதாயம். ஆனால் நம்பிக்கை என்பது எந்த அளவிற்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சிறிய வயதிலே அந்த அறிவின் வளர்ச்சி வரும் வரை நம்பிக்கை என்ற அடிப்படையில் வாழ்க்கை இருக்க வேண்டும். அதன் பிறகு அறிவின் வளர்ச்சி வந்த பிறகு விளக்கம் என்ற அடிப்படையில் அது மாற வேண்டும். ஆனால் ஒரு காலகட்டம் வரை இந்த சமுதாயத்தில் வெறும் பக்தி மார்க்கம் மட்டுமே இருந்தது. வயதான 80 வயது ஆனவர் கூட அந்த பக்தி மார்க்கத்திலே நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர் அறத்தின்படி வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் சொல்வதை மற்றவர்கள் அப்படியே நம்பி அவரின் வழியில் வாழ்ந்தார்கள். பெரியவர்கள் சொல்வது பெருமாள் சொல்வது போல் என்று பழமொழி கூட சொல்வார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே அவர்கள் சொன்னதை அப்படியே நம்பி அதன் அறவழியிலே வாழ்ந்து கொண்டிருந்த சமுதாயம். அப்பொழுதெல்லாம் அறம் இருந்தது, ஒழுக்கம் இருந்தது, ஈகை, தர்மம், சேவை அனைத்தும் இருந்தது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் அந்த தர்ம சிந்தனை இருந்தது. தனது அதாவது ஒரு தொழில் செய்யும் இடத்தில் வேலை செய்பவர்களிடம் கூட அவர்கள் நடந்து கொண்ட விதம் என்பது அந்த அறத்தின் அடிப்படையில் தான் இருந்தது. இப்பொழுது அந்த நம்பிக்கை என்பது மிக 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 குறைந்து வந்த காலம். maharishi யினுடைய சிறு வயதிலேயே அந்த நம்பிக்கை குறைந்து விட்டது. ஏனென்று சொன்னால், அந்த அறிவின் வளர்ச்சி வரும் பொழுது மனிதன் இது ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் எழுந்து விடுகிறது. அந்த கேள்விகள் எழக்கூடிய அளவுக்கு அறிவின் வளர்ச்சி வந்தபோது அந்த விளக்கம் கொடுக்காமல் வெறும் நம்பிக்கையை மட்டுமே கொடுத்து அதுவெல்லாம் அப்படித்தான் இப்படிதான் செய்ய வேண்டும், எங்களது முன்னோர்கள் அப்படி சொன்னார்கள், நாங்கள் செய்தோம், நாங்கள் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னால் அந்த விளக்கம் இல்லாமல் ஒரு சமுதாயம் அதை எடுத்துக்கொள்ள தயாராக இல்லாமல் போய்விட்டது. அப்ப அவங்களுக்கு விளக்கமும் சொல்ல தெரியாமல் போய்விட்ட நிலை. அங்கு என்ன ஆகியது என்று சொன்னால், இந்த இடத்தில்தான் சமுதாயத்தில் அறம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. அறம் என்று சொல்வதை பொய் என்று சொல்லக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டது. அந்த இடத்தில் அந்த சொர்க்கம் நரகம் என்பதெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லப்பட்டதெல்லாம் தகர்த்தெறியப்பட்டது. பாவம் புண்ணியம் என்றெல்லாம் சொன்னதெல்லாம் நீங்கள் பயமுறுத்துவதற்காகவும் ஆசை காட்டுவதற்காகவும் சொல்லப்பட்டது என்று அதிலிருந்த நம்பிக்கை குறைந்து விட்டது. அப்படி என்றால் அந்த நிலையில் அந்த நம்பிக்கையும் இல்லை, விளக்கமும் இல்லை. அப்ப என்னாச்சு? அந்த விளக்கம் இல்லாத நிலையில், அதாவது உண்மையான நம்பிக்கையும் இல்லாத நிலையில் சமுதாயம் சீர்கேடாக மாறிவிட்டது. அறம் என்பதே இல்லாமல் ஆகிவிட்டது. அந்த நிலையில் தான் maharishi வருகிறார். இந்த சமுதாயத்துக்கு நம்பிக்கை பயன்படாது என்பதை முழுமையாக அவர் நம்பினார். ஏனென்று சொன்னால் அறிவின் வளர்ச்சி வளர்ந்து விட்டது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், அவர் சிறுவயதிலே இருக்கும் பொழுது அவர் தந்தையிடம் இந்த அறத்தின் கதைகளை சொல்லும் பொழுது அதில் குறுக்கு கேள்விகளை கேட்கிறார். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் அவர் தந்தையே திகைக்கிறார். சொல்லுவதை அப்படியே கேள் என்று சொல்லுகிறார். ஆனால் இவருக்கு அதுக்கு விளக்கம் தேவைப்படுகிறது. அப்ப என்னாச்சுன்னா, பல வகையான சடங்குகள் இருந்தது, அதற்கு விளக்கம் சொல்லாமலேயே செய்யப்பட்டு கொண்டு இருந்தது. அப்படி செய்யும் பொழுது அந்த கருத்து என்பதை தெரியாமல் வெறும் சடங்குகள் எல்லாம் செய்யப்படும் பொழுது இது எதற்காக செய்ய வேண்டும், எந்த அடிப்படையில் செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கேட்டு விளக்கம் கேட்கிறார். விளக்கம் சொல்லப்படவில்லை. அப்ப அந்த இடத்தில் இந்த விளக்கம் இல்லை என்று சொன்னால் அதன்படி வாழக்கூடிய அந்த வாழ்தல் என்பது விலகிவிட்டான் மனிதன், அதிலிருந்து விலகிவிட்டான்.
அப்ப அந்த இடத்தில் தான் maharishi அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நம்பிக்கை என்பது விளக்கத்தின் கூடிய நம்பிக்கையாக இருந்தால்தான் அது பயன்படும், அல்லது விளக்கம் என்ற ஒன்று இருந்தால் கூட அது பயன்படும். இப்போ அந்த நம்பிக்கை என்பது பக்தி மார்க்கம் என்று வைத்துக் கொள்வோம். நம்பிக்கை என்பது பக்தி மார்க்கம். நீங்க பக்தி மார்க்கத்தில் இருப்பது ஒன்றும் தவறில்லை. ஆனால் அந்த விளக்கத்தின் கூடிய அந்த பக்தி இருந்தால்தான் அதில் பலன் இருக்கிறது. அப்ப இடையில் என்ன ஆனது, இந்த பக்தி என்பதை குறைந்து வருவதை பார்த்தார். ஆனால் இப்பொழுது பார்க்கிறோம், மீண்டும் பக்தி வளர்ந்து கொண்டிருக்கிறது. விளக்கமில்லாத பக்தி வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது சமீப காலமாக அது அதீதமாக பெருகி கொண்டிருக்கிறது. அப்ப அங்க என்ன என்று சொன்னால், எதற்காக அந்த பக்தி என்பது? அறத்தில் வாழ்வதற்காக பக்தி. இப்பொழுது அப்படி அல்ல. பக்தி என்பது எதிர்பார்ப்புகளை போய் சொல்வதற்கும் அது நிறைவேற்றுவதற்கான இறைவனிடம் வேண்டுதல் ஆக மட்டுமே இங்கு வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக என்ன ஆகிறான்? இவன் வேண்டுதலை கொடுக்கிறான், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவன் கடவுள் என்று சொல்லுகிறான். அப்படி என்றால் வேண்டுதல் செய்துவிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதானே, அப்புறம் அதற்கு தொழில் செய்கிறாய். இந்த தொழிலில் வந்து அந்த இறைவன் வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டு அப்புறம் அடுத்த தொழில், அடுத்த தொழில், அடுத்த தொழில் என்று ஏதோ ஒரு டோர் பை டோர் அவர் செய்து ஆசீர்வாதம் செய்து வந்து கொடுக்கக்கூடியவராக அவரை ஆக்கிவிட்டார். அப்படிதான் வேண்டுதல் இருக்கிறது. அதே போல இவர் என்ன செய்கிறார்? செய்வதெல்லாம் அறத்துக்கு முரணான செயல், வேண்டுவதெல்லாம் இறைவனிடம் எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு, நிறைவை கொடு, அதை கொடு, இதை கொடு என்று வேண்டுகிறார். ஆனால் செய்யும் செயல்கள் அறமாக இல்லாத போது இதுவெல்லாம் எப்படி கிடைக்கும் என்ற அந்த விளக்கம் இல்லை. அப்ப என்ன ஆகிவிட்டது? இப்பொழுது இந்த விளக்கம் இல்லாமல் நம்பிக்கை அதிகமாகிவிட்டது. அப்ப என்ன பண்ணுகிறான்? செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அறத்துக்கு முரணான செயல்கள். ஆனால் செய்வது மட்டும் சடங்காக செய்யக்கூடிய நிலை வந்துவிட்டது. இதுதான் பக்தி மார்க்கத்தில் இருந்து. அந்த நிலையில் தான் maharishi அவர்கள் நம்பிக்கை விளக்கம் முழுமை பேறு என்ற அடிப்படையில் முழுமையாக அனைத்திற்கும் விளக்கத்தை கூறி, இந்த விளக்கத்தின்படி வாழ்ந்தாலே போதும், அந்த நம்பிக்கையின்படி வாழ வேண்டியதில்லை, அல்லது விளக்கத்தை தெரிந்து கொண்டு நம்பிக்கையின்படி வாழுங்கள் என்று சொன்னார். அப்படி கொடுக்கப்பட்டதுதான் வேதாத்திரியம். இப்ப இந்த வேதாத்திரியம் என்பதில் இந்த விளக்கம் தெரிந்தால் அவர் அறநெறியின்படி வாழ்ந்து விடுவார்.
இப்போ இந்த வேதாத்திரியம் என்பதே எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், நம்பிக்கையின் அடிப்படையில் மாறிவிட்டது. நீங்கள் இப்படி செய்தால் இது கிடைக்கும், அப்படி செய்தால் அது கிடைக்கும், இப்படி செய்தால் இது கிடைக்கும் என்று நம்பிக்கையை ஊட்டி அங்கு விளக்கத்தையே மாற்றி மாற்றி சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. ஏன் அப்படி நம்பிக்கையை ஊட்டினால்தான் அவர்களுக்கு ஆதாயம். இன்றைய பக்தி மார்க்கம் முழுவதும் ஆதாயத்தின் அடிப்படையில் இருக்கிறது. வேதாத்திரியமும் ஆதாயத்தின் அடிப்படையில் செல்ல ஆரம்பித்து விட்டது. அப்ப என்ன ஆகிறது? அங்கு அங்கும் விளக்கத்தை முழுமையாக கொடுப்பதில்லை. நீங்கள் இது செய்தால் அது கிடைக்கும், அது செய்தால் இது கிடைக்கும் என்ற ஒரு ஆசையை தூண்டக்கூடியதாகத்தான் இன்று மாறிவிட்டதை பார்க்கிறோம். அப்படி என்றால் அந்த உண்மையான விளக்கத்தை அங்கு கொடுக்க முடியாது. ஆக அப்ப அந்த விளக்கம் இல்லாமல் இதையும் நம்பிக்கையின் அடிப்படையிலே கொண்டு போகும்போது, நாங்கள் இதையெல்லாம் செய்தால் இது கிடைக்கும் என்று சொன்னார்கள், இதை செய்தோம், இப்படி செய்தோம், எப்ப கிடைக்கும், எதை கிடைக்கும், இதை எப்படி செய்யணும், அப்படி செய். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு தெரிந்து பல பேர் என்ன செய்கிறார்கள்? தனாவசம் சங்கல்பம் செய்கிறோம், பஞ்சபூத நவகிரகம் செய்கிறோம், ஜீவகாந்த பெருக்க பயிற்சி செய், இது மட்டும் தாங்க செய்கிறோம், மற்றதெல்லாம் செய்யறது இல்லை. எதுக்கு இதெல்லாம் செஞ்சா வாழ்க்கையில இது கிடைக்கும், அது கிடைக்கும், வசதி கிடைக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். யார் சொன்னது? வேதாத்திரிய ஆசிரியர்கள் தான் சொன்னார்கள் என்று அதை மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கை பெருகி கொண்டிருக்கிறது. இப்போ என்னாச்சு? vethathiri எந்த அளவுக்கு விளக்கத்தை கூறி அறத்தின்படி வாழ வேண்டும் என்று அவர்களை பயணிக்க செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தாரோ அதற்கு முரண்பாடான ஒரு வாழ்க்கை இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. நினைத்தால், அதாவது ஒரு 100 வருடம் 50 வருடம் கழித்து ஒரு மகானுடைய தத்துவம் மாற்றப்படும், அவர்களுக்கு தகுந்தாற்போல் மாற்றப்படும் என்று சொன்னார்கள். இங்கே 15 வயது வருடத்திலேயே, 15 16 வயது வருடத்திலேயே இது மாற்றப்படக்கூடியதாக ஆகியிருக்கிறதே என்று சொன்னால், இங்கு மனிதர்கள் எவ்வளவு திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், எவ்வளவு சுயநலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டியதாக மாறிவிட்டது. ஆக இந்த விளக்கம் என்பது முழுமையாக புரிந்த நிலையில், இந்த கர்மவினை தத்துவம் செயல்வினை தத்துவம் முழுமையாக புரிந்த நிலையில், நாம் எந்த பொருள் மீதும் பற்று ஆசை என்பது அதிலிருந்து விலக வேண்டிய ஒரு நிலை வரும், நம்மிடமிருந்து விடுதல் என்பது வரும். அதுதான் வேதாத்திரியம். ஆனால் இங்கு பெறுதல் என்று எப்பொழுது வருகிறதோ அது வேண்டுதல் என்றாகிவிட்டது, வேண்டுதல் என்றாகிவிட்டது. அதுவும் எப்படி இன்னும் சீக்கிரமாக பெறுவது, எப்படி செய்தால் இன்னும் சீக்கிரமாக பெறுவது, என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நிலை வருகிறது. ஒரு பௌர்ணமி காலத்தில் நீங்கள் தவம், அன்றைக்கு முழுக்கும் தவம் செய்து நீங்கள் இதையெல்லாம் கேட்டீர்கள் என்றால் நீங்கள் பெற்று விடுவீர்கள். பௌர்ணமி என்ற ஒரு நாள் நாம் கேட்டதையெல்லாம் கொடுப்பதற்கும் காரு வசதி பங்களாவையெல்லாம் கொடுப்பதற்காக அந்த சந்திரன் முழுமை நிலவாக இங்கு அலை வீசிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு வேதாத்திரியம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இங்கே நம்பிக்கை என்பது விளக்கத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று சொன்னோம். இப்பொழுது விளக்கத்தை விடுத்து வெறும் நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இதுவே மாறிவிட்டது. அப்ப என்ன ஆகும் சமுதாயம்? சமுதாயம் மீண்டும் அது அதன் ஆசை வயப்பட்டு பொருள் வயப்பட்டு அங்கு போய் முட்டி மோதி நிற்கக்கூடிய நிலைதான் நடக்கும். ஏன் இதெல்லாம் நடக்கிறது என்று கேட்டால், அது ஒருவருடைய பேராசை, தான் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற பேராசை. அப்படி இருக்கக்கூடிய ஆசிரியர் அந்த நம்பிக்கையை மட்டும் சொல்லி விளக்கத்தை சொல்ல மாட்டார். இதுதான் இன்றைய பக்தி மார்க்கத்தினுடைய நிலை. அதே நிலை இந்த ஞான மார்க்கத்துக்கும் வந்துவிட்டது. ஆக இன்று யாரும் செயல் விளைவு தத்துவத்தை பேசுவதில்லை, கர்மவினை தத்துவத்தை பேசுவதில்லை, அதில் இருக்கக்கூடிய உண்மையை சொல்வதில்லை. சொன்னால் அவருக்கு மக்களுக்கு பயமாக இருக்கிறது, அவர்கள் வரமாட்டார்கள். ஆக maharishi அவர்கள் தெளிவாக வாழ்க்கை தத்துவத்திலே நம்பிக்கை விளக்கம் முழுமை பேறு என்று சொல்லி அதை எப்படி சொன்னார்னா, நம்பிக்கை என்பதை வச்சிருக்கிறார். எப்படி சொன்னார்னா, அதாவது அறநெறிகள் மூன்று, அறிவின் உயர்படிகள் மூன்று. இந்த அறநெறிகள் மூன்றை நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த அறநெறி மூன்றையும் நீ நடைமுறைப்படுத்தினால் படுத்திக்கொள், அப்படி இல்லை என்று சொன்னால் விளக்கத்தின் அடிப்படையில் இந்த அறநெறி மூன்றையும் நடைமுறைப்படுத்திக்கொள். அது நம்பிக்கையின் அடிப்படையில் இருந்தாலும் சரி, விளக்கத்தின் அடிப்படையில் இருந்தாலும் சரி, இந்த அறநெறிகள் மூன்றையும் நடைமுறைப்படுத்துவதுதான் aanmeegam என்று சொன்னார். அந்த அறநெறிகள் மூன்றை எடுத்துட்டு நம்பிக்கையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அது வியாபாரம். வியாபாரம். இப்பொழுது எல்லாமே வியாபாரமாக மாற்றப்பட்ட ஒரு சமுதாயம். ஆக வேதாத்திரியம் வேதாத்திரியமாக இருக்க வேண்டும். அதனுடைய உண்மை தத்துவம் சமுதாயத்துக்கு செல்ல வேண்டும். நிலையான ஒரு துன்பத்திலிருந்து தீர்வு இந்த சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விளக்கம் விளக்கமாக கொடுக்கப்பட வேண்டும். அந்த விளக்கத்தின்படி மனிதர்கள் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நிலையான ஒரு சுகத்தை அவர் அடைய முடியும். நிலையான சுகம் என்று சொன்னால் இவருக்கும் இவருடைய சந்ததிக்கும் துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நிலை அப்பொழுதுதான் வரும். இப்போதைக்கு நீ இந்த வசதியாக வாழ்ந்து கொள்ளலாம், பின்னாடி அத்தனையும் நீ துன்பத்தை அனுபவித்துக் கொள்ளலாம் என்று சொல்லித் தருபவர்கள் அவர்களும் இப்பொழுது வசதியாக வாழ்ந்து வருவார்கள், பின்னால் அவர்களும் அனுபவிப்பார்கள். ஆக வேதாத்திரிய தத்துவம் அங்கு என்ன ஆகிவிட்டது, அது தடம் மாறி செல்லக்கூடியதாக ஆகிவிட்டது என்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆக maharishi அவர்கள்தான் இதை மிகவும் அழுத்தமாக சொன்னார்கள். இந்த காலத்தில் நம்பிக்கை பலன் அளிக்காது என்று சொன்னார்கள். அப்ப நம்ம இப்போ என்ன பண்ண வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், வேதாத்திரியத்தை சொல்பவர்களை நம்பாதீர்கள், அதை அவர்களுடைய அந்த தத்துவத்தின் ஆழத்தை விளக்கத்தை ஆய்ந்து பாருங்கள், அதில் தெளிவு அடையுங்கள், அதன்படி வாழுங்கள். இதைத்தான் maharishi சொல்லிட்டார். நான் சொன்னால் மட்டும் நம்பாத, அவர் சொன்னாலே நம்பாதன்ட்டாரு. அப்ப இன்னைக்கு வேற யார் சொல்றத நம்பாத. இப்ப நாமே இப்பொழுது தமிழ் ஆனந்த யோகத்தில் nanmany சொல்லுகிறார், nanmany சொல்றத நம்பாத. அவர் சொல்லுகிற அந்த வேதாத்திரியத்தினுடைய அந்த கருத்தினுடைய விளக்கம் அதை பொருத்திப்பார், சமுதாயத்தில் பொருத்திப்பார், உங்களது உறவுகளில் பொருத்திப்பார். இதனுடைய விளைவுகள் எப்படியெல்லாம் எங்கெங்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, இது எப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை நமக்கு வர வேண்டாம் என்றால் அதிலிருந்து ஒதுங்கிக்கொள். இந்த நிலை வேண்டும் என்று சொன்னால் இதன்படி வந்து கொள், இதை நீயே முடிவு செய்து கொள். நாம் கொடுக்கக்கூடியது உண்மையான விளக்கம் மட்டுமே. தமிழ் ஆனந்த யோகம் தத்துவத்தின் உண்மை விளக்கத்தை மட்டும்தான் சொல்லும், நிலையான தீர்வுக்குத்தான் வழி சொல்லும். டெம்பரரியாக தற்காலிகமாக அப்படியே ஒரு ஆசையை காட்டி செய்யக்கூடியதை செய்வதில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த நம்பிக்கை என்பது விளக்கத்தோடு கூடியதாக இருக்க வேண்டும். நமது தமிழ் ஆனந்த யோகம் அந்த விளக்கத்தை மட்டும் இந்த சமுதாயத்துக்கு கொடுப்பது என்பதுவே நோக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த செயல்பாடு அப்படியே செல்லட்டும். இதில் அதை உணர்ந்து விளங்கி கொண்டு மாறுபவர்கள் மாறிக்கொள்ளட்டும் என்ற அடிப்படையில் நாம் இந்த சேவையை தொடர்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.